ஹாய், ஹலோ, வணக்கம். கரூர் பிரச்சனை பற்றி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? இதில் இளைஞர்கள் பல நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. உங்கள் விஜய் இத்தனை நாள் என்னெல்லாம் செஞ்சாருன்னு கேட்டதுக்கு நிறையா சமூக வலைதளங்கள்ல போகுது. ஆனால் சன் டிவி மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கிழவி பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு. விஜய் திரிஷா வச்சுக்கிட்டு இருக்கானாமே, இவனுக்கு தேவையா? தாழ்ந்த ஜாதிக்காரன் பய உள்ளைங்க ஃபுல்லாக இவனுக்கு சப்போர்ட்டாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்குது. இப்படியும் ஒரு குரூப் தெரியுது. என்ன செய்யறது? அவனு அவன் அந்த அந்த பொம்பளைங்களுக்காக தானே சன் டிவியில் கெட்டவளுக ஃபுல்லாக வந்து நல்லவளுகளை அடிச்சுக்கிட்டே இருக்கணும், இவ அழுதுகிட்டே இருக்கணும். ஏன்னா இதுதான் சீரியலில் போயிட்டுருக்கு. அப்போது அதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கிழவிகளுக்கு இதுதான் பொழப்பு, சரியா? ஆனால் மறு அந்த மாணவிகள் மாணவிகளை டார்கெட் பண்ணுற சில டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் அரசாங்க ஊழியர்கள், இவங்களுக்கு எல்லாம் என்ன வேலை? எதுக்காக குழந்தைங்கள்ட்ட தவறான விஷயங்களை பரப்புறாங்கன்னு தெரில. விஜய் வந்ததுனால தான் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு. குழந்தைங்க வந்து ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் இதை நான் இதை பற்றி பேசுகிறதுனால, ஏன்னா ஏன் இந்த மாதிரி பொய்யும் இது பேசிக்கிட்டு இருக்காங்க? விஜய் தப்பிச்சு போனாரா, அவரால் தான் நாற்பத்தோரு பேர் மரணம். அப்படியா? விஜய் வர வேண்டாமா? அப்போது இன்னும் உலகம் பல பெண்கள் அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. பெண்கள் எல்லாம் வேசியாக மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாட்டில் குடிகாரர்கள் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த அரசாங்கம் கேட்கவே கேட்காது. அப்பா அப்படின்னு சொல்லப்படுற அவர் சில வீடுகளில் அப்பாவே குழந்தைங்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க. இதுதான் நடக்கும். அதே மாதிரி தான் இந்த சமூகத்தை அழிக்கும் கும்பலாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்த உலகம். ஏன் குழந்தை குழந்தைங்கள் பெண்கள் பாதுகாப்பே கிடையாது. இது எல்லாம் தெரிஞ்சும் நாலு வருஷத்துல உலகம் மறுபடியும் எல்லாத்தையும் மறந்துருமா? ஒரு தலைவி இறந்ததுக்கு உண்டான விடையே இன்னும் தெரியல. அதுக்குள்ளேயும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதா? இவர் இல்லாட்டினா அவர், அவர் இல்லாட்டினா இவர், இந்த ரெண்டு பேர் தானா? ஏன் இருபது வயசுல இருந்து இந்த மக்களுக்காக ஒவ்வொன்றையும் சிந்திச்சு சிந்திச்சு திரிஷாவை வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு கோடிக்கணக்காக காசை அவ புடுங்குற கொடுப்பாளா? அப்படி வப்பாட்டியை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் கமல் மாதிரி தான் போவான், சரியா? பெண்கள் பின்னாடி போறவனுக்கு காமுகனுக்கு சமுதாயத்தின் மேல அக்கறை கிடையாது. அப்படி போற சமூக ஆட்சியாளர்கள்னால தான் இந்த சமுதாயமே காமுக சமுதாயமா மாறிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த சமுதாயத்தை மீட்டெடுக்கணும்னா விஜய் இளைஞர்களே, நீங்க உங்க தெருவுல இருக்க குடும்பங்களுக்கு ஒவ்வொருத்தட்டையும் பேசுங்க. விஜய் ஊருக்குள்ள வந்தா கூட்டம் வரும். ஆனால் நீங்கள் வீடு வீடாக சே சென்று பரப்புரை பண்ணலாம். நோட்டீஸ் கொடுத்துட்டு வராதிங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டை சேர்க்கறதுக்கு டீச்சர்ஸ் தனித்தனியாக போயிட்டு பேசுகிறாங்க இல்லையா, அதுக்கு மட்டும். அப்போது நீங்களும் அது மாதிரி செய்யணும் இளைஞர்களே. இது ஒரு சின்ன வேலை தான்.